சுவாமி மன்னவா
பெண்ணே,
ஐயா சருணம் ஐயா உங்க திருவாடி உங்க தாளினைக்கு சருணம் ஐயா பேடி ரூபா
ஆறு பேடி ஏண்டி
சுவாமி ஆண்டவா ஆண்டவா சுவாமி
ஆரடி பார்த்து நீ என்ன பேடிங்கிற? நான் என்ன பொட்டையா? ஏய், நான் என்ன பொட்டையா?
சுவாமி இல்ல சுவாமி, இல்ல
ஒன்பதா? நீயே என்ன பேடின்னா நான் ஒன்பது அடி.
சுவாமி, இல்ல சுவாமி, இல்ல சுவாமி.
நான் பொட்டை பேடியா? எப்படி சொன்ன? எப்படி சொன்ன? எப்படி பேடி பேடிங்கிற? ஏய், உயிச்சிருவேன்.
சுவாமி நான் சொன்னது தவறா புரிஞ்சுக்காதீங்க.
ஆ ஆ
நான் பேடின்னு சொன்னேனே, தவறா புரிஞ்சுக்காதீங்க சுவாமி.
சொல்லு சொல்லு.
அந்த
என்ன நீயே அதை சொன்னா பாக்குறவங்க என்ன என்ன நினைப்பாங்க?
ஒரு பொண்டாட்டியே சொன்னா சொன்னா குயினா.
ஒரு மனைவியா என்ன வந்து பேடினா ஆறடா ஆறு நான் பொட்டையாடா?
சுவாமி அந்த ஈசனுக்கு இடபாகம் தந்த பிராணநாதா என் சாருணம். அந்த ஈசனுக்கு இடபாகம் தந்த என் பிராணநாதா என் சாருணம். சாமி வேடுன்னு சொன்னேனே, தப்பா புரிஞ்சுக்காதீங்க சுவாமி.
பெண்ணே,
அர்த்தநாத ஈஸ்வரர் ஈஸ்வரர் ஒரு பாகம் உடலை சரிபாகமா பிரித்து தன் மனைவியாகி உமா பார்வதிக்கு சரிபாகமா இடபாகம் கொடுத்தார்.
அர்த்தநாரீஸ்வரர் ஆ குறித்து ஆ கொடுத்தார்.
வலது பக்கம் அவருக்கும் இடது பக்கம் தேவியாகி பார்வதாவுக்கு கொடுத்தார்.
ஆ ஆ
அந்த ஈசன் போல இருக்கிறீங்களே, ஈஸ்வரன் போல இருக்கிறீங்களே
அந்த ஈசன் அந்த ஈசன் போட்ட பாருங்க.
ஓ அப்படியா?
சொன்னேனே தவிர நான் உங்களை பேருன்னு சொல்லல சுவாமி.
ஆ அப்படியா?
தங்கள் திவ்ய பொற்பாத இந்த கமலங்களுக்கு அந்த தேவியாக திரௌபதை எப்படி
ஆ ஆ பெண்ணே, அடி பாஞ்சால சீர்மகளே, என் பாவை பசுகிளியே, என் செந்தா மலர் பாதம் நீ சீராய் பணிந்ததாலே, என் செந்தா மலர் பாதம் நீ சீராய் பணிந்ததாலே வாழ்வாய் வையகத்தில். பெண்ணே, பாதாரம் இன்பத்தை ஆதாரமா சேவித்தபடியால் தீர்க்காயிலை பற்றி சியாமா சியாமத்தோடு வாழ்வாய் வாழ்வாய் என்று வரமளித்திருக்கிறேன்.
சுவாமி? ஆமா.
அல்ல மங்களாவதியே கேளாய், மங்களாவதியே வாழ்வாய். இங்கு வனவாத காண
மங்களவதிய வாழ்வாய், மங்களவதிய வாழ்வாய் இந்த வனவாச காலம் எல்லாம்.
பெண்ணே
சாமி,
வனவாச காலம் எல்லாம் அங்கேயே துயர் துளைத்து அடி நாள் ஒன்று அதிகமாச்சே. பொங்கமா இருக்கும் பொழுது அடி பூமையா வந்த செய்தி எட்டாவது காரணம். எதியாக பெண்கள் எதியாக நாடி வந்த செய்தி.
மங்களாவதிய வாழ்வாய், மங்களாவதிய வாழி. வனவாச காலமெல்லாம் நங்கைய துயர் தொலைத்து நாள் ஒன்று அதிகமாச்சு. பொங்கமாய் இருக்கின்ற பொழுது பூமையார் இங்க வரலாமா? துரியோதனன் படுவாவி இருக்கின்றான். சூதனால் பகடையாடி நாடு ராஜ்யங்களை பறித்துக் கொண்டு பனிரெண்டு வனவாசம் ஓராண்டு அக்காத வாசத்தை முடித்துவிட்டு இந்த ஜெகன்பிரதி நாடை பிடுங்கி வைத்துக் கொண்டு பனிரெண்டு வனத்தை வனவாசத்தை முடித்து ஓராண்டு அக்காத வாசம் முடித்து வந்த நாடை தெருவும் தெரிவித்து விட்டான் என் பங்காளி. அவனுக்கு பயந்து ஓராண்டு மரவுரு தரித்து நான் ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல பேடியாக விராடமன்னன் நமக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கிறார். நாம் அங்கு இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவன் வச்சது எத்தனை? பனிரெண்டு வனசான், பனிரெண்டு ஓர் ஆண்டு அக்காத வாசம் அல்லவா? இதையெல்லாம் முடித்து விட்டு பனிரெண்டு வருஷமும் முடிஞ்சிடுச்சு. ஓராண்டு அக்காத வாசம் முடித்து இன்று நாள் ஒன்று அதிகமா இருக்குது. நீங்க எத்தனை நாள் ஒன்று அதிகமா இருக்கும் பொழுது இருக்கின்ற பொழுது என்ன ஏடி போட்ட
நானும் அதிகமாகி போச்சு சாமி.
என்ன நாடி வந்த செய்தி என்ன சொல்லு?
ஆசையுள்ள மன்னவா, ஆசையுள்ள மன்னவா, ராஜ சரி வந்தேன். நான் நேசமாக வந்தேன் ஒரு பாசமுள்ள சதி, நேசமாக வந்தேன் ஒரு பாசமுள்ள சதி. பேசவும் என்னானா கூசுதே என்ன செய்வேன்?
என்ன சொல்ற?
சாமி, வந்துட்டேன் உங்களிடம். ஆனா சொல்வதற்கு
என்ன தயங்குற சொல்லு? என்ன தயங்குற? என்ன தயங்குற? என்னடா தயங்குறா? என்ன தயங்குறா? என்னடா தயங்குறா? என்ன தயங்குறா? கைய கைய மேல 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 மேல. என்ன தயங்குறா? என்னடா தயங்குறா? என்ன என்னன்னு கேளு.
என்னம்மா தயங்குற?
என்னடி யா தயங்குற?
அது அடிச்சு அவனே
இது வரைக்கும் வந்துருச்சு, வரவழைத்த வெளியில. இது வரைக்கும் வந்துருச்சு வெளியில. என்ன என்னடி என்ன என்ன சொல்லு.
இந்த இந்த நாடு யாருடைய நாடு?
இது விளாடனுடைய மன்னனுடைய நாடு.
விளாட நாட்டை ஆண்டவரும் யாரு? விளாட மன்னனுக்கும் சுதற்கலை அம்மன் இருக்கிறாங்களே, சுதற்கலை அம்மனுக்கு நேற்றைய தினத்தில் தென்கோடி காலத்தில் மேய்த்திருந்த பசுமந்துக்களை திருக்கத்தில் ஜனராஜன் மடக்கி சென்றான்.
ஆமா. ஆமா. சரி.
மடக்கி சென்ற பசுமாந்தைகளை என் கணவராகிய உங்க பெரிய நட அண்ணன் பலாயனன் சென்று நேற்று தினத்தில் மடக்கி அழைத்து வந்து விட்டார், அரண்மனைக்கு சென்று விட்டார்.
சரி.
இன்று தினத்தில் இருங்க சுவாமி,
அதுக்கு நான் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? நான் என்ன செய்யணும்? நான் என்ன செய்யணும்? நான் என்ன பண்ண? நான் என்ன செய்யணும் சொல்லு.
இருங்க சுவாமி, இருங்க சுவாமி. இன்றைய தினத்தில் வடகோடி கானகத்துக்கு மேய்ந்த பசுமந்துக்களை துரியோதனன் மடக்கி போய்விட்டானா.
சரி.
அதனால அவர் அரசன் அண்ணா கயிறு கட்டி ஆடவர் கூட ஒரு அரண்மனையில கிடையாது. சுதற்கலை அம்மா ஆண் வேடம் தரித்திருக்க காடகஜாலை
ம் சொல்லுடி.
அவங்க தான் இன்ட்ரெஸ்டா பாக்குறாங்களே விட.
சென்ற ருத்ரபாலன் அங்கு வர அங்கு வந்து அம்மா என்னம்மா நடந்தது என்று கேட்க ஆதி முதல் அந்த வரை சொல்லிவிட்டார்.
கேட்க
யாரு அந்த அம்மா சுதற்கலை அம்மா சொல்லி சொன்ன உடனே பார்த்தார் ருத்ரபாலன்.
சரி.
அம்மா நீ சொல்வது நியாயம். இப்ப அந்த அண்ணா கயிறு கட்டி ஆடவர் யாருமே கிடையாது.
கிடையாது.
தந்தை நேற்று வடகோடி காலத்துக்கு போனவங்க வரல, தென்கோடி காலத்துக்கு.
சரி.
இன்னைக்கு வடகோடி காலத்துக்கு போன பசுமாட்டை துரியோதனன் ஓட்டி விட்டான்.
சரி.
எனக்கு ரதத்துக்கு சாரதி, ரதசாரதி செய்ய ரதசாரதி செய்ய ஒரு ஆள் இருந்தா சொல்லுங்கம்மா.
ரதத்துக்கு அதுக்கு அதுக்கு நான் என்ன செய்யணும்? ஏன்டி அது எண்ணிட்டு வந்த? எண்ணிட்டே வந்த? நான் என்ன செய்யணும்?
மன்னவா சரசக வீர தீரா, சரச கம்பீர தீரா, ஐயா சத்துரு வந்து சூழ
சரசகம்பீர தூர சத்துரு வந்து சூழ
அரசன் இல்லாத போது அங்க ஆளுகளை
இன்னும் கொஞ்சம் தூக்கி பிடிங்க
அரசனில்லாத போது
தலை சரியா தெரிய மாட்டேங்குது.
துருசுடன் மைந்தன் போகி அவன் துணிந்தமே உதவி செய்ய
சுட
அரிசியாதாராவிட்டான் மனுநீதி இல்ல சுவாமி.
என்னதான் சொல்ல வர
அந்த ருத்ரபாலனுக்கு ரதம் சாரதி செய்வதற்கு
பேசாதீங்க.
செய்வதற்கு ஆறு அது என்ன புத்திகள் நினைத்தா?
உங்களை அழைத்து போலான்னு வந்த சுவாமி.
அது சின்ன புள்ள மாதாராஜ நீ ஏது புத்திகள் நினைத்தாய்? அது துய பிள்ளை மாதாரச ஐயா
புள்ள மாதாரசு
என்னடி சொல்ற? என்னடி என்னடி புத்தி? ஆறு வந்து ஆறுக்கு ரதம் ஓட்டுறது. என் வீரம் என்ன, என் பராக்கிரம் என்ன, நான் எப்பேற்பட்ட ஆளு? நான் எப்பேற்பட்ட ஆளு, நான் ஆறு. என்ன வந்து நீ வந்து ரதம் ஓட்ட ஒரு பையனுக்கு, சின்ன பொடி பையனுக்கு நான் ரதம் ஓட்ட வரணுமா? அடி பையனுக்கு தென்னடத்த தையாலே வந்தடைக்க, அடி பையனுக்கு தென்னடத்த தையாலே வந்தடைக்க,
அது வாசமோ
ஏண்டி பையனுக்கு தேர் நடத்த சின்ன பையன், அது பொடி பையன்பா, ரொம்ப போது நான் வாயில பால் வார்த்த கூட வாசம் கூட மாறாம இருக்கும். அந்த சின்ன பையனுக்கு நான் ரதம் ஓட்டணுமாடி?
மன்னவா ஐயா ஒப்பில்லாத வீர தீரா இப்படி ஐயா ஒப்பில்லாத வீர தீரா இப்படி மொழி செய்தாய்.
கேட்டு நான் ரதம் ஓட்டணுமா?
உத்தம எங்கள் சித்தம்மா ஐயா உத்தம எங்கள் சித்தம்மா.
என்ன சொல்ற?
ஒரு வருஷம் நமக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க. ஏதோ அந்த சின்ன பையனுக்கு தேர் நடத்துறதுக்கு வாங்கன்னு சொல்றாங்க.
சின்ன பையனுக்கு
அதனால என்ன யா சுவாமி இந்த வேலை செய்யறீங்க, அடிக்கிறீங்க? மன்னவா ஆசையால் ஒரு வருஷம் ஆசையால் ஒரு வருஷம் போஜனம் தந்து அமருமே வர தவறுமே.
என்ன சொல்ற?
ஒரு வருஷ காலம் அன்னவரிடம் உண்ணுவதற்கு உணவு கொடுத்தார், உடுத்துவதற்கு ஆடை கொடுத்தார்.
ஒரு வருஷம் உணவு கொடுத்தா
உப்பிட்டவரை உள்ளளவு நினைக்க வேண்டுமா? நமக்கு ஒருத்தர் உப்பு கொடுத்தாங்கன்னா அவர் உள்ளளவு நினைக்கணும் சுவாமி. அதனால வாங்க சுவாமி.
யாரு?
அன்னவா
அடி வேண்டாம் வசனம் தள்ளாடி கடந்து தேடி வீணாகம் கொள்ள வேண்டாட்டி. என்னடி
சுவாமி, அன்னவா அன்னவா சுவாமி
உப்பு கொடுத்தாங்க, ஊறுகாய் கொடுத்தாங்கன்னா சின்ன பயலுக்கு நான் தேர் ஓட்டுற ஆளு நானு. நான் எப்பேற்பட்ட ஆளு? என் பராக்கிரம் என்ன, என் வீரம் என்ன, என் தீரம் என்ன? நான் வந்து ரதம் ஓட்டணும்னா அது ஓட்ட முடியுமா? ஏண்டி நான் ஓட்டலாமாடி?
மன்னவா சுவாமி ஐயா நேசமாய் பலன வைத்து நேசமா பாலன வைத்து ராஜனே தேடி செல்லுமா எங்குமே திரும்பி ஓங்குமே.